இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 11, இறை வார்த்தைகள் 47 முதல் 54 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினருக்கு நினைவு சின்னங்கள் எழுப்புகிறீர்கள், ஆனால் அவர்களை கொலை செய்தவர்கள் உங்கள் மூதாதையர்களே. உங்கள் மூதாதையரின் செயல்களுக்கு நீங்கள் சாட்சிகளாயிருக்கிறீர்கள், அவற்றுக்கு உடன்பட்டும் இருக்கிறீர்கள். அவர்கள் கொலை செய்தார்கள், நீங்கள் நினைவு சின்னம் எழுப்புகிறீர்கள். இதை முன்னிட்டே கடவுளின் ஞானம் இவ்வாறு கூறுகிறது: நான் அவர்களிடம் இறைவாக்கினரையும் திருத்தூதரையும் அனுப்புவேன். அவர்களுள் சிலரை கொலை செய்வார்கள், சிலரை துன்புறுத்துவார்கள். ஆபேலின் இரத்தம் முதல் பலிபீடத்திற்கும் தூயகத்திற்கும் நடுவே சிந்தப்பட்ட சக்கரியாவின் இரத்தம் வரை உலகம் தோன்றியதிலிருந்து சிந்தப்பட்ட இறைவாக்கினர் அனைவரின் இரத்தத்திற்காக இந்த தலைமுறையினரிடம் கணக்கு கேட்கப்படும். ஆம், நான் உங்களுக்கு சொல்கிறேன், இந்த தலைமுறையினரிடம் கணக்கு கேட்கப்படும். ஐயோ திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கு கேடு! ஏனெனில் அறிவு களஞ்சியத்தின் திறவுகோலை நீங்கள் எடுத்து கொண்டீர்கள். நீங்களும் நுழைவதில்லை, நுழைவோரையும் தடுக்கிறீர்கள். இயேசு அங்கிருந்து புறப்பட்ட போது மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் பகைமை உணர்வு மிகுந்தவராய் அவரது பேச்சில் அவரை சிக்க வைக்குமாறு பல கேள்விகளை கேட்டனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், ஆபேலின் இரத்தம் முதல் சக்கரியாவின் இரத்தம் வரை இறைவாக்கினர் அனைவரின் இரத்தத்திற்காக கணக்கு கேட்கப்படும்.
கடவுள் இந்த மண்ணுலகில் மனிதனை உண்டாக்கினார். உயிர்களை கடவுளே படைக்கின்றார். கடவுளால் படைக்கப்பட்ட எந்த உயிரையும் கொன்றழிப்பதற்கு எவருக்குமே உரிமை கிடையாது. எனவேதான் கடவுள் 10 கட்டளைகளை கொடுக்கிற பொழுது சொல்லுகிறார், கொலை செய்யாதே. மனித உயிர்களை அழிப்பதற்கு எவருக்கும் உரிமை இல்லை. ஒரு கணவனும் மனைவியும் வயிற்றில் வளரக்கூடிய சிசுவை அவர்களாலே குழந்தை உண்டாயிருந்தாலும் கத்தோலிக்க திருச்சபையினுடைய முறைப்படி அந்த குழந்தையை கருவில் அழிப்பதற்கான உரிமை அவர்களுக்கு கிடையாது. ஏனென்றால் அந்த உயிர் கடவுளால் உண்டாக்கப்பட்டது. அந்த உயிரை அழிப்பதற்கு அந்த பெற்றோருக்கு கூட உரிமை இல்லை. அதுதான் திருச்சபை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாடமாய் இருக்கிறது. கருவில் கூட ஒரு குழந்தையை அப்படியாய் நசுக்குவதற்கு அழிப்பதற்கு உரிமை இல்லை என்று சொன்னால், மற்ற மனிதர்களை கருணையின் அடிப்படையிலே கொலை செய்வது நிச்சயமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று மிக சாதாரணமாக நம்முடைய நாடுகளிலே பார்க்கிறோம், போர்களின் மூலமாக, விபத்துகளின் மூலமாக மனித உயிர்கள் எடுக்கப்படுகின்றன, கொலை செய்யப்படுகிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதிலும் குறிப்பாக எந்த தவறும் அறியாத அப்பாவி மக்களெல்லாம் மிக சாதாரணமாக கூட்டத்தில், சாலையில் இறந்து போகிறார்கள், கொலை செய்யப்படுகிறார்கள். ஆனால் அதை குறித்து எவருக்கும் கவலை இல்லை. மனித உயிர்களுக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு சாதியின் அடிப்படையிலே, மதத்தின் அடிப்படையிலே, கட்சிகளின் அடிப்படையிலே என்று சொல்லி சக மனிதன் இன்னொரு மனிதனை கொலை செய்கிறான், அழித்து ஒழிக்கிறான். யார் இந்த மனிதர்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? இந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? சட்டம் ஒழுங்கு எங்கே இருக்கிறது?
தர்மம் தலை காக்கும் என்று சொல்லுவார்கள், நல்லது செய்தால் நல்லது நடக்கும் என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த அநேக இடங்களிலே தீமைதான் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் நீதியின் ஆண்டவர். நாம் ஒவ்வொருவருமே நீதியின் பக்கம் இருக்க, நீதிக்கு குரல் கொடுக்க அழைக்கப்படுகிறோம். பல நேரங்களிலே இந்த உயிர்களின் அழிப்பிற்கு நாமும் அறிந்தோ அறியாமலே ஒரு காரணமாகி விடுகிறோம். நாம் நம்முடைய பிள்ளைகளை நல்ல தலைவர்களாக உருவாக்க தவறிவிடுகிறோம். அதே போல நம் நாட்டிற்கு, தேசத்திற்கு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கவும் தவறிவிடுகிறோம். இன்று சமூக ஊடகங்கள் காட்டக்கூடிய நிகழ்வுகளையெல்லாம் நம்பிக்கொண்டு தீய மனிதர்களை நல்லவர்கள் என்று நினைக்கிறோம், நல்லவர்களை தீயவர்கள் என்று நினைக்கிறோம். தேர்ந்து தெளியக்கூடிய மனப்பக்குவம், அறிவு நம்மிடத்தில் இல்லாமல் போய்விடுவதனால் தீமைக்கு நாம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு உயிர் பலிக்கும் நம்மிடத்திலே கணக்கு கேட்கப்படும் என்று இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். பணத்தை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்தி தீயோரின் கையிலே நாம் அதிகாரத்தை கொடுத்துவிட்டு இன்று நமக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லாத நல்லவர்கள் போல நடித்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுக்கும் கடவுள் கணக்கு கேட்பார். எனவே எச்சரிக்கையாயிருங்கள், விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி துணிவோடு தவறு செய்யக்கூடியவர்களை ஐயோ உங்களுக்கு கேடு என்று சொன்னாரோ, அதுபோல துணிவோடு ஒரு இறைவாக்கினராக இருப்போம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. இரக்கத்தின், நீதியின், அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்ப நம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இவர்களை ஆசீர்வதி. இயேசுவே ஆண்டவரே, இறை வாக்கினர்களைப் போல துணிவோடு நீதிக்கு குரல் கொடுக்க நீர் எங்களை ஆசீர்வதியும்.
உயிர்களை மதிக்க, சக மனிதர்களை மதிக்க கற்றுத்தாரும், அன்பு செய்ய கற்றுத்தாரும். இயேசுவே ஆண்டவரே, இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தும். விபத்துகளிலிருந்து நம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. திருமணத்திற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் இருக்கட்டும். தீய பழக்க வழக்கங்களிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனத்திலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. எந்த விதமான தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, நல்ல தலைவர்களாய் இருக்க, உம்மை போல நல்லாயனாய் இருக்க எங்களை நீர் ஆசீர்வதியும். நல்ல தலைவர்களை உருவாக்க நீர் எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் ஒரு பொழுதும் தீமைக்கு துணை போகாதபடியாய் எங்களை ஆசீர்வதியும். இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் எங்களை பாதுகாப்பதோடு இறந்து போன எங்கள் சகோதர சகோதரிகளுக்காய் ஜெபிக்கிறோம். நீரே அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாய் அமைய வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.